அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. மீண்டும் ஒரு புதிய பதிவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் ரொம்ப நலமா இருக்கிறேன். அத மாதிரி நீங்க எல்லாரும் நலமா, ஆரோக்கியமா, சந்தோஷமா இருக்கணும், இருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த பதிவுக்குள்ளார போகலாம். பதிவுக்கு போறதுக்கு முன்னாடி அனைவருக்கும் இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். ஒவ்வொரு பெண்களும் அந்த வீட்டோட மகாலட்சுமி தான், அந்த வீட்டோட பராசக்தி தான். உங்களை மையமாக வைத்து தான் உங்க குடும்பமே இயங்கிட்டு இருக்குது அப்படிங்கறத நீங்க எல்லாருமே ஞாபகத்துல வச்சுக்கோங்க. நம்முடைய சேனலை ஆண்களை விட பெண்கள் தான் நிறைய பேர் பாக்குறீங்க. சோ நம்ம சேனல் இந்த அளவு வளர்ந்துருக்குது அப்படின்னா இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற நீங்க ஒவ்வொருத்தரும் தான் காரணம். அதனால உங்க எல்லாருக்குமே நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். உங்களுடைய அன்பும் ஆதரவும் எனக்கும் நம்முடைய சேனலுக்கும் தொடர்ந்து நீங்க கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அதுதான் என்னோட ஒரே ஒரு ரெக்வஸ்ட் உங்க எல்லாருக்கும் வைக்கிறேன். நம்ம சேனல்ல என்ன நிறைகள் இருக்குது, என்ன குறைகள் இருக்குது அப்படிங்கறத நீங்க ஓப்பனாவே கமெண்ட் செக்ஷன்ல என்கிட்ட சொல்லலாம். ஏன்னா நானுமே நிறைய தப்பு பண்ணியிருப்பேன். ஸோ ஏதாவது நான் உங்களை ஹர்ட் பண்ற மாதிரி ஏதாவது நான் இது வரைக்கும் செஞ்சிருந்தேன்னா அதுக்கும் நான் இந்த தருணத்துல உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இன்னும் எப்படி நம்ம சேனலை டெவலப் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நீங்க ஒவ்வொருத்தரும் எனக்கு வந்து சஜஷனா கொடுங்க. அதையும் நம்ம வந்து செயல்படுத்தி பார்க்கலாம். சரி, இந்த பதிவு நீங்க ஏன் சமையலறையில நின்றுட்டு இருக்கீங்க அப்படின்னு நீங்க எல்லாரும் யோசிக்கலாம். சமையலறை அப்படிங்கிறது தான் ஒவ்வொரு பெண்களோட ராஜ்யம். அவங்களோட சாம்ராஜ்யமே எங்க இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு வீட்டுல சமையலறையில தான் இருக்குது. ஏன்னா ஒவ்வொருத்தரும் உயிர் வாழ்வதற்கு தேவையான உணவு, அந்த உயிர் சக்தியை கொடுக்கக்கூடிய உணவுகளை தயாரிக்கும் இடம் தான் இந்த சமையலறை. ஸோ இந்த சமையலறை எவ்வளவுக்கு எவ்வளவு சுத்தமா இருக்குதோ அந்த அளவுக்கு அந்த குடும்பத்தோட முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். நம்ம சேனல்ல ஏற்கனவே சமையலறை குறிப்புகள் அதெல்லாம் வந்து ரொம்ப நிறையவே போட்டுட்டோம். இதுல வந்து நான் சொல்ல போறது பேசிக்கா ஒரு அவுட்லைனு. இந்த பொருள்கள் வந்து நிச்சயமாக உங்களுடைய சமையலறையில இருக்கவே கூடாது அப்படிங்கிறது தான் நம்ம வந்து பார்க்க போறோம். அதற்கு முன்பு பெண்கள் எல்லாருமே நீங்க வந்து 40 வயதாக இருந்தாலும் சரி, 35 வயதாக இருந்தாலும் சரி, உங்களை பத்தி நீங்க அக்கறை படணும். ஏன்னா நம்ம எல்லாருமே நம்மளை சுத்தி இருக்கிறவங்களோட நலன், அவங்களுடைய ஆரோக்கியம், அவங்களுடைய வாழ்க்கையில அவங்க உயர்வு, அதை பத்தி தான் நம்ம நினைச்சு பார்ப்போம். அது இல்லாம நம்மளுக்கும் சில ஆசைகள் இருக்கு, நம்மளுக்கும் சில கனவுகள் இருக்கு அப்படிங்கிறத நீங்க முன்வைத்து உங்களை நீங்களே நேசிக்க ஆரம்பிங்க. அத மாதிரி உங்களை நீங்களே வந்து ஆராதிங்க, உங்களை நீங்களே கொண்டாடிக்கோங்க, அலங்காரம் பண்ணிக்கோங்க. என்னென்னலாம் பிடிக்குமோ அந்த மீ டைம்னு சொல்லுவாங்கல்ல, அதை வந்து நீங்க நிச்சயமாக எடுத்துக்கணும் நம்ம எல்லாருமே. சரி, ஒரு வீட்டுல சமையலறை எந்த இடத்துல இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லாருக்குமே தெரியும், அக்னி மூலை. அதாவது தென்கிழக்கு, சவுத் ஈஸ்ட் கார்னர் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த சவுத் ஈஸ்ட் கார்னர்ல மட்டும்தான் அந்த சமையலறை இருந்தா நல்லது. செகண்ட் ஆப்ஷன்லாம் இருக்குது, ஆனா பெஸ்ட் ஆப்ஷன் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா தென்கிழக்கு, சவுத் ஈஸ்ட் கார்னர் தான். இந்த சவுத் ஈஸ்ட் கார்னர்ல சமையலறைக்கு மாறாக வேற ஏதாவது லைக் கழிவறை, குளியலறை, போர்வெல்லு, கிணறு, செப்டிக் டேங்க்கு இதெல்லாம் இருந்தோ அல்லது அந்த சவுத் ஈஸ்ட் தென்கிழக்கு வந்து நீண்டு இருக்குது, நம்ம வீடு வந்து ஒரு பர்ஃபெக்ட் ஸ்கொயரா இல்லாம இது மட்டும் நீளமா இருக்குது அப்படின்னாலும் நிச்சயமாக அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களோட மனநிலையும் உடல்நிலையும் ரொம்பவே பாதிக்கப்படும். அவங்க வந்து குடும்பத்தோட ஒன்றி இருக்க மாட்டாங்க, தனியா இருப்பாங்க. அதே போல நிறைய உடல் சார்ந்த பிரச்சனைகள் அவங்களுக்கு இருக்கும். ஸோ உங்க வீட்டு, இப்ப நீங்க இருக்கிற வீட்டோட தென்கிழக்குல சமையலறை இல்லை அப்படின்னா நீங்க வாடகை வீட்டுல இருந்தீங்கன்னா வேற ஒரு வாடகை வீட்டுக்கு போயிடுங்க. அல்லது சொந்த வீட்டுல இருந்தீங்கன்னா நீங்க அந்த அமைப்பை மாத்திடுங்க. இந்த அமைப்பு தான் இருக்குது அப்படின்ட்டு நம்ம எவ்வளோ பூஜை பண்ணாலும், எவ்வளோ புனஸ்காரம் கோவில்களுக்கு போனாலும் அது தர பாதிப்புல இருந்து நம்மளால தப்பிக்கவே முடியாது. ஸோ அதை நீங்க மெயின்டைன் பண்ணிக்கோங்க. இப்போ சமையலறையில இருக்கவே கூடாத சில பொருட்கள் என்ன அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். இருக்கவே கூடாத பொருட்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம சொல்லக்கூடியது பிளாஸ்டிக். இந்த பிளாஸ்டிக் பொருட்களோட பயன்பாட்டை நம்ம முழுசா குறைக்க முடியாவிட்டாலும் அதை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமா நம்ம சமையலறையிலிருந்து வெளியேற்ற வேண்டும். அது வந்து கண்டிப்பா நம்ம செய்யணும். முழுவதுமாக நீங்க எவர் சில்வர் டப்பாக்கள் அதை மாதிரிலாம் நீங்க பயன்படுத்தலாம். ஏன்னா நம்ம முக்காவாசி மளிகை சாமானை வந்து இந்த பிளாஸ்டிக் வாளியில தான் கொட்டி வைக்கிறோம். அது மட்டும் இல்லாம நிறைய பண்டிகை காலங்கள்ல இந்த துணி கடைகள்லாம் பிளாஸ்டிக் வாளி வந்து நமக்கு ஃப்ரீயா தராங்க. அது இன்னும் ரொம்ப வசதியா போச்சு. அரிசி, பருப்பு, புளி எல்லாத்தையும் நம்ம அந்த பிளாஸ்டிக் வாளியில தான் நம்ம வைக்கிறோம். பட் ஆனா அது ரொம்ப ரொம்ப தவறு. இன்னும் சில பேர் வீட்டுல குடிக்கிற தண்ணீர் கூட பிளாஸ்டிக் அந்த குடத்துல தான் வச்சிருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் நீங்க மாத்திக்கோங்க, நல்லதே கிடையாது இந்த பிளாஸ்டிக்கை வந்து பயன்படுத்துவது. நீங்க எல்லாத்தையும் விட்டுட்டீங்களா அப்படின்னு உங்கள பல பேர் கேட்கலாம். நானுமே கொஞ்சம் பிளாஸ்டிக் பொருள் என்னோட கிச்சன்லயும் இருக்குது, நானுமே அதை கொஞ்சம் கொஞ்சமா மாத்த தான் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கிறேன். ஸோ பிளாஸ்டிக்கை கூடுமான வரைக்கும் நீங்க அவாய்ட் பண்ணிடுறது நல்லது. இரண்டாவது முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா கயிறு. இந்த சணல் கயிறோ அல்லது பிளாஸ்டிக் ரோப்போ எந்த விதமான வகையிலும் நம்ம கிச்சன்ல அதை நம்ம பயன்படுத்தவே கூடவே கூடாது. ஏன்னா சமையலறை அப்படிங்கிறது சுக்கிரனோட அம்சம்.
அதாவது சுகபோகத்தை வாரி வழங்கக்கூடிய ஒரு இடம் தான் சமையலறை. இந்த கயிறு மாதிரியான அமைப்புகள் ராகு கேதுவை குறிக்கும், சரிங்களா? ஸோ வந்து சில பேர்லாம் வந்து சமையல் அறையிலே சாமி ரூம் வச்சிருப்பாங்க. அதுக்கு வந்து ஸ்கிரீன் போட்டிருப்பாங்க, கயிறு கட்டி அதுல வந்து ஒரு துணி மாதிரி தொங்க விட்டுருப்பாங்க. அந்த கயிறுலாம் கூட நம்ம பயன்படுத்தக்கூடாது நம்மளுடைய சமையல் அறையில. ஸோ இதெல்லாம் வந்து நீங்க உடனே மாத்திடுங்க. அந்த மாதிரி அமைப்புலாம் இருக்கக்கூடாது. ஜஸ்ட் நீங்க டோர் மாதிரி போட்டுடுங்க அந்த மாதிரி இருந்துச்சுன்னா. ஸோ அது வந்து ரெண்டாவது தவறு. நீங்க எல்லாருமே ரொம்ப ரொம்ப ஆவலா காத்துட்டு இருப்பீங்க. இன்னைக்கு வந்து நம்ம கிவ் அவே கொடுக்கறதா சொல்லியிருந்தோம். நீங்க என்ன மேம் கிவ் அவே கொஸ்டின் கேட்கவே மாட்டேங்கிறீங்க, நாங்க ரொம்ப நேரமா பதிவை பார்த்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு சில பேர் யோசிக்கலாம். நிச்சயமா கிவ் அவே கொஸ்டினை நம்ம இப்ப பார்த்துடலாம். என்ன கேள்வி அப்படின்னு கேட்டீங்கன்னா, போன வாரம் நம்ம சேனல்ல போட்டிருந்த ஒரு பதிவு தான். அதாவது சர்க்கரை டப்பாவில் நம்ம வந்து ஒரு பிரியாணி இலையை வைக்க சொல்லியிருந்தோம். அந்த பிரியாணி இலையில 3 முக்கியமான ஸ்விட்ச் வேர்டு வந்து நான் எழுத சொல்லியிருந்தேன். அப்படி நீங்க எழுதும் போது அது அளவுக்கு அதிகமான, உங்களுக்கு தேவையை விட அதிகமான செல்வ வளத்தையும் அதிர்ஷ்டத்தையும் உங்களுக்கு வந்து வாரி வழங்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த 3 ஸ்விட்ச் வேர்டு என்ன, இதுதான் வந்து கிவ் அவேக்கான கொஸ்டின். ஸோ இப்போ உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சதுன்னா டக்குன்னே நீங்க வந்து ஆன்சர் பண்ணிடலாம், ஓகேவா? ஸோ அடுத்து மூன்றாவது பொருள் இருக்கக்கூடாத, கிச்சன்ல இருக்கக்கூடாத ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மருந்து மாத்திரைகள். இவை வந்து நிச்சயமாக இருக்கக்கூடாது. அதை வந்து நீங்க வேற எந்த இடத்துலயாவது வைக்கலாமே தவிர உணவு தயாரிக்கக்கூடிய இடத்துல நீங்க மருந்து மாத்திரைகள்லாம் வைக்கக்கூடாது. ஏன்னா நிறைய பேர் சாப்பிட்ட கையோட மாத்திரையை எடுத்து போடணும் அப்படிங்கிறதுக்காக அங்க வச்சிடுறீங்க. ஸோ மருந்து மாத்திரைகள், தைலம் அதெல்லாம் எதுவுமே உங்க கிச்சன்ல இல்லாத மாதிரி நீங்க பாத்துக்கோங்க. நான்காவது பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய சமையலறையில் இருக்கக்கூடிய மிதியடிகள் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்க. நிறைய பேர் நஞ்சு போனது, கிழிஞ்சு போனது, கொஞ்சம் இன்னும் நல்ல கொஞ்ச நாள் ஓடட்டும், இன்னும் கொஞ்ச நாள் ஓடட்டும்னு அந்த மிதியடிகளையே நம்ம பயன்படுத்துறோம். ஒரு மிக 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 தவறு அது. ஸோ இதெல்லாம் பண்ணவே பண்ணாதீங்க. சமையலறையில இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளும் சுத்தமாக இருக்கணும். அதே போல முழுசா இருக்கணும். நான் சொல்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அதாவது உடஞ்சி போன கிண்ணம், அந்த தட்டுலாம் சிலது வந்து விட்டு போயிருக்கும். ஸோ அதெல்லாம் பயன்படுத்தக்கூடாது. கப்பு உடஞ்சி போயிருந்தா அதையும் பயன்படுத்தக்கூடாது. ஸோ இதெல்லாம் நீங்க பார்த்துக்கோங்க. ஐந்தாவது முக்கியமான பொருள் என்ன வைக்கவே கூடாது அப்படின்னு கேட்டீங்கன்னா குப்பை தொட்டி. குப்பை தொட்டியை நீங்க சமையலறையில வைக்கவே கூடவே கூடாது. அது ரொம்ப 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 தவறான ஒரு விஷயம். அப்ப நாங்க எங்கெங்க வைக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க ஏதாவது பால்கனி மாதிரி, உங்களுக்கு கிச்சன் டு பால்கனி ஏதாவது இருக்கும் இல்லையா, ஸோ அந்த மாதிரியான இடத்துல நீங்க வைக்கலாமே தவிர குப்பை தொட்டிகளை உங்களுடைய கிச்சன்லேயே வச்சுட்டு இருக்கிறது ரொம்ப ரொம்ப தவறு. இன்னும் கிச்சன் பத்தி பேசுறதுக்கு, சமையலறையை பத்தி பேசுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது, நிறைய சொல்லிட்டே போகலாம். பட் நான் இங்க வந்து குறிப்பா 5 பொருள்களை மட்டும்தான் நான் சொல்லியிருக்கிறேன். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கட்டாயமா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இனி வந்து நம்ம சேனல்ல நிறைய கிவ் அவே வந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ நம்ம வின் பண்ணல அப்படின்னா நீங்க கவலைப்படாதீங்க, நெக்ஸ்ட் டைம் இருக்கு, நெக்ஸ்ட் டைம் நீங்க வந்து வின் பண்ணலாம். So thank you for வாட்சிங் this video. நன்றி.